மத்திய பிரதேசத்துல கணவனை சரமாரியா மனைவி வெளுத்தெடுக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு பாருங்க. மத்திய பிரதேச மாநிலம் பன்னாவை சேர்ந்தவர் லோகேஷ் மஞ்சி என்ற ஒரு அப்பாவி கணவர். இவருக்கு வயசு முப்பது ஆகுது. இவர் லோகோ பைலட்டா பணியாற்றிட்டு வராரு. நல்ல வேலை, நல்ல சம்பளம் மட்டும் இல்லைங்க, நல்ல குணமும் கொண்ட லோகேஷ் கட்டினா வரதட்சணை வாங்காம ஒரு ஏழை பொண்ணை தான் கட்டணுன்ற முடிவுல இருந்திருக்கிறாரு. அதன்படி பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துட்டு வந்த ஒருத்தரோட மகளான ஹர்ஷிதா ராய்க்வார் என்ற பெண்ணை வரதட்சணை எதுவுமே வாங்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. திருமணத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு பேரதிர்ச்சிகள் காத்துட்டு இருந்திருக்கு. பொண்டாட்டின்னு நான் வந்த பிறகு அம்மாவை பார்க்க போறேன், ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்னு எங்கேயாவது வெளியே போனேன் அப்படின்ட்டு தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்க மனைவி ஹர்ஷிதா. அதையும் மீறி வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அசிங்கப்படுத்தி அனுப்பி விடுறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, மனைவியின் தாயார் மைத்துனன் என ஒரு கும்பலே வீட்டுல இருந்துகிட்டு அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. மாமியார் என் மகளுக்கு மூணு பவுன்ல செயின் வாங்கி கொடு, அஞ்சு பவுன்ல நெக்லஸ் வாங்கி கொடு அப்படின்ட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மைத்துனன் பத்தாததுக்கு அப்பப்ப பணம் கேட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துல மனைவி அத்துமீறி தாக்குதல் நடத்துற அளவுக்கே போயிட்டு இருக்கிறாங்க. லோகோ பைலட்னா நீ வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டியா அப்படின்ட்டு சரமாரியா அடித்து உதைத்து வேலை வாங்கி இருக்கிறாங்க. இதுக்கு மேல பொறுக்க முடியாது குருநாதா அப்படின்ட்டு பொங்கி எழுந்த லோகேஷ் ஒரு செல்போனை மறைச்சு வச்சு தன்னுடைய மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சொர்ணாக்காவை அப்படியே பக்காவா படம் பிடிச்சிருக்கிறாரு. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா கணவன் கூட பார்க்காம கன்னத்துல பலார் பலார்ன்ட்டு பழுக்க பழுக்க அந்த பொண்ணு அடிக்குதுங்க. மாமியார் தடுத்தும் கூட மண்டை மேல பட்டார் பட்டார்னு அடிக்குது. ஒரு ஹிட்லர் மனைவி போல பாருங்களேன் இந்த பொண்ணு வந்து அந்த நேரத்துல நடந்துக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு கூட கண்டு கொள்ளாத அந்த பொண்ணு தன்னோட காலால முகத்திலேயே எட்டி மிதிக்கிற மாதிரிலாம் இருக்கு. இந்த வீடியோ காட்சிகளோட காவல் நிலையத்திற்கு ஓடிய கணவர் நாலு சவத்துக்குள்ள நான் படக்கூடிய பாட்டை பாருங்கய்யா அப்படின்ட்டு காவலர்கள் முன்னாடி கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறாருங்க. ஐயா தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்கன்ட்டு கதறிய லோகேஷ் கிட்ட புகாரை வாங்கிட்ட போலீசார் விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க. போலீசாரிடம் சொன்னா குழந்தைய கொலை செஞ்சிருவேன் அப்படின்ட்டு மனைவி மிரட்டினதால தான் இத்தனை நாளா நான் புகார் கொடுக்க வரலைங்க அப்படின்ட்டு லோகேஷ் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு முறை மனைவி கொசு மருந்து கூட குடிச்சிட்டு தன்னை மிரட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் குடிச்சிட்டு நான் செத்துருவேன், உன்னை ஏதாவது பண்ணிடுவேன், உன்னை எதுலாவது மாட்டி விட்டுருவேன், இப்படிலாம் பயம் பொறுத்துவதான் லோகேஷ் வந்து காவல் நிலையத்துல இவ்வளோ நாளாக புகார் கொடுக்கலன்னு சொல்லியிருக்கிறாரு. லோகேஷ் அளித்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல இப்போ பெரும் வைரலாக போயிட்டு இருக்குது. அந்த வீடியோஸை நம்ம பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு ஆம்பளை, அதுவும் நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய நல்ல குணம் கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குறாரேன்னு பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்து இதுக்கு தகுந்த தீர்வு கொடுக்கணுன்றது எல்லாருடைய விருப்பமும் தான், நம்முடைய விருப்பமும் தான்.